சென்னை திருக்குமரபுரத்தை சேர்ந்தவர் அரசன் குரூப்ஸ் நிறுவனரும் இளம் தொழிலதிபரும் சமூக சேவகர் டாக்டர் கலையரசன் நடராஜன் அவர்கள் பல ஆண்டுகளாக ரியல் எஸ்டேட் மற்றும் சமூக சேவை செய்து மக்கள் மனதில் நல்ல மதிப்பு பெற்று வருகின்றார். இவரின் ரியல் எஸ்டேட் தொழிலில் பல ஆயிரம் பேர் மனைகள் மற்றும் வீடுகள் வாங்கி மிக சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த வகையில் இவர் தொழிலில் செய்த சாதனைகளும் அணுகுமுறையும் பார்த்து உலகின் பிரபலமான ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் சார்பாக திரு கலையரசன் நடராஜன் அவர்களுக்கு வணிக பிரிவில் டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதன் மூலம் டாக்டர் கலையரசன் நடராஜன் அவர்களுக்கு பல துறைகளை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள், நண்பர்கள், உறவினர்கள், வழக்கறிஞர்கள், சங்க தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். அந்த வகையில் திருக்குமரபுரம் சேர்ந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் டாக்டர் கலையரசன் நடராஜன் அவர்கள் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கினார். பின்பு திருக்குமரபுரம் நண்பர்கள், உறவினர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து அனைவரும் மிக உற்சாகமாக கொண்டாடினார்கள். Success TV யின் சார்பாக டாக்டர் கலையரசன் நடராஜன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
அப்படியே இருங்க.